வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதார்த், பூர்ணா உள்ளிட்ட பலர் நடித்து வெளியாகிருக்கும் படம் டெவில். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். திருமணம் மீறிய உறவு குறித்தும் அதனால் ஏற்படும் சிக்கல்கள் குறித்தும் ஏற்கனவே பல படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் சேர்ந்திருக்கும் இன்னொரு படமும் இந்த டெவில். நாயகன் விதார்த்தும் நாயகி பூர்ணாவும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மனவாழ்வின் போது விதார்த்தின் ஒரு செயலால் பெரும் ஏமாற்றத்துக்குள்ளாரார் பூர்ணா. அந்த நேரம் அவர் வாழ்வில் வரார் நடிகர் திரிகுன். அதனால் விதார்த் பூர்ணா தம்பதியர் வாழ்வில் சிக்கல்கள் அவை என்ன, அவற்றின் விளைவுகள் என்னென்ன என்பதுதான் படம். விதார்த்துக்கு வித்தியாசமான கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு. அதிலும் தன்னை நிரூபிக்கும் வகையில் நடித்து வரவேற்பு பெறாரு. நம்பிக்கை துரோகத்தின் வலி தாங்காமல் தவிக்கும் கதாபாத்திரத்தை தன் விழிகளாலேயே நிறைவு செய்கிறார் பூர்ணா. திரிகுன் உடனான சந்திப்பு, அதற்கு பிறகான காட்சிகள் எல்லாம் யூகங்களுக்கு உட்பட்டவையே. விதார்த் பூர்ணா ஆகிய இரு மலைகளுக்கு நடுவில் தன்னை தக்க வைக்க பாடுபட்டு வென்றிருக்கார் திரிகுன். கார்த்திக் முத்துக்குமாரின் ஒளிப்பதிவு கருவிக்கும் கருப்பு கண்ணாடி போட்டாங்க போல. ஆனாலும் காட்சிகளை நேர்த்தி இருளை மீறி சுவாசிக்க வைக்குது. மிஸ்கின் இசையமைச்சிருக்காரு. பாடல்களில் குறைவில்லை. பின்னணி இசைக்கும் போது காட்சிகளில் அவர் வெளிப்படுத்த நினைத்த அதிர்வும் பார்வையாளர்களின் மனமும் பல இடங்களில் ஒத்து போகலை. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் என்று எளிதாக கடந்துவிடும் ஒரு செயலுக்குள் ஒளிந்திருக்கும் ஓராயிரம் உணர்வுகளை காட்சிகளில் வெளிப்படுத்திவிட முயன்றிருக்கார் இயக்குனர் ஆதித்யா. அதில் அவர் பேசியிருக்கும் கருத்துக்கள் புறக்கணித்துவிட இயலாதவை என்பது அவருக்கான பலம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.